தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் மக்களுக்கு அரசியல் செய்யும் எக்கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்தாலும் அவர்களுக்கான சம அங்கீகாரம் கொடுத்து தொடர்ச்சியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை செயல்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என கிழக்கு மாகாண ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மன்னார் மாவட்ட அங்கத்துவ கட்சிகளில் ஒன்றான E P R L F கட்சி அலுவலகத்தில் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ் ஆர் குமரேஸ் தலைமையில் மன்னாரில் மாவட்ட குழு அமைக்கும் நடவடிக்கை இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் அங்கத்துவ கட்சிகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே கிழக்கு மாகாண ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் இதனை தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முரண்பாடுகளுக்கு மத்தியிலே இருந்த போராட்ட இயக்கங்கள், மிதவாத கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகியது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகிய காலமிருந்து இன்று வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பல கட்சிகள் வெளியேறியது. சில கட்சிகள் உள் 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 உள்வந்தார்கள். இருந்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறியதை தொடர்ந்து மீதமிருந்த தமிழீழ விடுதலை இயக்கமும் தமிழ் மக்கள் விடுதலை கழகம் பிளட்டும் இணைந்து ஏற்கனவே வெளியேறிய ஈழமக்கள் புரட்சி விடுதலை முன்னணி, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி உட்பட ஐந்து கட்சிகளும் இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயற்பட்டு கொண்டு வருகின்றோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது தேர்தல் திணைக்களத்திலே ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. கடந்த காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இயங்கியதைப் போல போன்றல்லாமல் தற்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற பெயரில் ஒரு கட்டமைப்புடன் நாங்கள் இயங்கிக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு நிறைவேற்று குழு இருக்கின்றது. நிறைவேற்று குழு எடுக்கும் முடிவுதான் இறுதி முடிவாக இருக்கும். இவ்வேளையிலே தற்போது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயற்பாடுகளை மாவட்ட ரீதியாக நாங்கள் விஸ்தரித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் ஒவ்வொரு மாவட்டமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மாவட்ட கிளைகள் உருவாக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களிலே மாவட்ட குழுக்கள் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்று காலையிலே மன்னாரிலே இந்த மாவட்ட குழு உருவாகி இரு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பிற்பகல் முல்லைத்தீவில் மாவட்ட குழு உருவாக்கப்பட இருக்கின்றது. மீதமுள்ள கிளிநொச்சி மா மாவட்டத்திலும் மாவட்ட குழுவை உருவாக்கி மிக விரைவிலே இந்த மாவட்ட குழுக்களின் சம்மேளனத்தை நாங்கள் கூட்டி அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயற்பாடுகளை தொகுதி ரீதியாக, வட்ட பிரதேச ரீதியாக, வட்டார ரீதியாக உருவாக்கி தமிழ் மக்களுக்கான எதிர்கால அரசியல் தலைமைத்துவத்தை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது, இணைத்தலைவர்கள் இருக்கின்றார்கள், அதே போன்று தேவையான பதவிகள் இருக்கின்றது. இருந்தாலும் அந் அதுக்கு ஒரு யாப்பு இருக்கின்றது. அந்த யாப்பின் அடிப்படையில் தமிழ் தேசிய பரப்பிலே செயற்படும், தமிழ் மக்களுக்காக அரசியல் செய்யும் எந்த கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இணைந்தாலும் அவர்களுக்குரிய அவர்களுக்குரிய சம அங்கத்துவத்தை கொடுத்து தொடர்ச்சியாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை செயற்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று நான் நினைக்கின்றேன். இது ஒரு இது பரவலாக அது சம்பந்தமான கருத்து சொல்வது என்பது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. என்னை பொறுத்த மட்டிலே இப்பொழுது பரவலாக பேசப்படுகிற ஒரு விடயம் ஜனாதிபதி தேர்தலெல்லாம் வர இருக்கிறது என்பதை நாங்கள் செய்திகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அன்னு உதா இதாக ஆகவே ஜனாதிபதி தேர்தலெல்லாம் வருவதற்காக பசிலோ அல்லது இப்பொழுது இருக்க ஜனாதிபதியோ அல்லது மற்றவர்களோ ஏது கதைச்சாலும் அது ஒரு பொருட்டாக நாங்கள் கருதிவிட முடியாது. ஆகவே பசில் ராஜபக்ச சொன்னபடியும் அவருடைய தனிப்பட்ட கருத்து. அதற்கு வந்து நாங்கள் ஒரு பெரிய ஒரு இந்தியாவினுடைய செய்தி இந்தியாவை கேட்டுத்தான் செய்கிறார்கள் என்றெல்லாம் நாங்கள் கற்பனை பண்ண தேவையில்லை. அது அவருடைய கருத்து. ஆகவே அந்த அந்த விடயத்திலே இப்பொழுது வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எப்படி கையாளப் போகிறோம், எப்படி நாங்கள் அதை இப்போ தேர்தலை சந்திக்க போகிறோம் என்பதுதான் பிரதானமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.